நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு படத்தில் ஹீரோக்களுக்கு மாசான இன்ட்ரோ சாங்ஸ் வைக்கிற மாதிரி ஹீரோயின்ஸுக்கும் சூப்பரான இன்ட்ரோ சாங்ஸ் வச்சு அசத்தி இருப்பாங்க. அப்படி ஹீரோக்களுக்கு ஈக்குவலாக ஹீரோயின்ஸோட இன்ட்ரோ சாங்ஸுக்குன்னே நிறைய ஆடியன்ஸும் இருந்தாங்க. அந்த இன்ட்ரோ சாங்ல அந்த ஹீரோயினோட கேரக்டர் யாரு, அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காது, அவங்களோட ப்ரொஃபஷன் என்ன, அவங்களோட கேரக்டர் அந்த படத்துல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பயோ டேட்டாவே இருக்கிற மாதிரி அந்த சாங்கை மேக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ல எல்லாம் படத்தில் ஹீரோயினுக்கு இன்ட்ரோ சாங்ஸ் வைக்கிறதையே மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி 90s and early 2K காலங்களில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்த ஹீரோயின்ஸ் இன்ட்ரோ சாங்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது 1992ல அரவிந்த் சாமி அண்ட் மதுபாலா இவங்களோட நடிப்பில் வந்த ரோஜா படத்தில் நடிகை மதுபாலாவுக்காக வச்ச இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை,
இந்த படம் தான் நம்ம இசை புயல் AR Rahman first time music டைரக்டராக அறிமுகமான படமும் கூட. AR Rahman மியூசிக்கில் இந்த படத்தில் வந்த எல்லா சாங்ஸுமே அந்த டைமில் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தி இருந்துச்சு.
வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை,
இந்த சாங்கை வைரமுத்து அவர்களோட அழகான வரிகளில் சிங்கர் மின்மினி அவர்கள் சூப்பராக பாடியிருப்பாங்க.
சித்திரைக்கு மேலே சேலை கட்ட ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
அடுத்ததா 2000ல ரிலீஸ் ஆன கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல நடிகை ஐஸ்வர்யா ராய்க்காக போடப்பட்ட இந்த ஒரு அழகான இன்ட்ரோ சாங்.
கொஞ்சம் மைனக்களே, கொஞ்சம் மைனக்களே,
இந்த சாங் 90s kids பொண்ணுங்களோட மோஸ்ட் ஃபேவரட் சாங்னு கூட சொல்லலாம்.
இன்றி வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை.
இந்த சாங்கையும் எழுதுனது வைரமுத்து அவர்கள் தான். சிங்கர் சாதனா சர்கம் அவங்களோட பியூட்டிஃபுல்லான வாய்ஸ்ல இந்த சாங்கை சூப்பராக பாடியிருப்பாங்க.
நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும்?
நான் நட்டதும் ரோஜா என்றே பூக்கணும்.
அடுத்ததா 1997ல வந்த மின்சார கனவு படத்துல நடிகை கஜோலுக்காக போடப்பட்ட இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை.
இந்த சாங்கையும் எழுதுனது வைரமுத்து தான். AR ரகுமானோட ஃபீல் குட்டான மியூசிக்ல சிங்கர் சுஜாதா மோகன் இந்த சாங்கை அருமையா பாடியிருப்பாங்க.
தவளைக்கல்லோசை சங்கீதம்.
இந்த லிஸ்ட்ல அடுத்ததா 2002ல வந்த புன்னகை தேசம் படத்துல நம்ம புன்னகை அரசி ஸ்னேகாவுக்காக போட்ட இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
மழையே ஓ மழையே, புன்னகை தூவரே.
தமிழ் சினிமாவில் உள்ள அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டரான SA Rajkumar அவர்களோட இசையில சிங்கர் சுஜாதா மோகன் தான் இந்த சாங்கையும் பாடியிருப்பாங்க.
மூங்கில்கள் புன்னகை செய்தால் உடலாக மாறும்.
அடுத்ததா 2007 ரிலீஸ் ஆன குரு அப்படிங்கிற படத்துல நடிகை ஐஸ்வர்யா ராயோட இன்ட்ரோ சீனுக்கு போட்ட இந்த ஒரு சூப்பரான இன்ட்ரோ சாங் இருக்கு. இந்த சாங்குக்கு ஸ்கூல் ஆனுவல் டேல டான்ஸ் ஆடின ஞாபகம் இங்க பல 90s கிட்ஸுக்கு மறக்க முடியாம இருக்கும். இந்த சாங்கை வைரமுத்து அவர்களோட வரிகளில் இசை புயல் அவர்களோட மியூசிக்ல சிங்கர் ஸ்ரேயா கோசல் தான் சூப்பராக பாடி கலக்கியிருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா 2000ல ரிலீஸ் ஆன அலைபாயுதே படத்துல நடிகை சாலினியோட இன்ட்ரோக்காக போடப்பட்ட இந்த ஒரு அழகான இன்ட்ரோ சாங்.
யாரோ யாரோடி உன்னோட புருஷன்.
நம்ம AR Rahman சாரோட ஃபீல் குட்டான மியூசிக்ல இந்த சாங்கை மகாலட்சுமி, வைஷாலி அண்ட் ரிச்சா சர்மா அப்படின்னு 3 சிங்கர்ஸ் ஒன்னா சேர்ந்து பாடி கொடுத்துருப்பாங்க.
யாரோ யாரோடி உன் திமிருக்கு.
அடுத்து இந்த லிஸ்ட்ல 1999ல பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல நடிகை ஜோதிகாவுக்காக வைக்கப்பட்ட இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட.
இந்த சாங்கை எழுத்தாளர் பழனி பாரதி அவர்களோட வரிகளில் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்ல சிங்கர் நித்யஸ்ரீ பாடியிருக்காங்க.
பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட.
இந்த சாங்கோட ஸ்டார்டிங்ல வர்ற மியூசிக்லாம் கேட்கறதுக்கு ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கும். 90s கிட்ஸில் முக்கால்வாசி பேருக்கு இந்த மியூசிக்கும் இந்த சாங்கும் மறக்க முடியாத ஒரு சாங்காக கண்டிப்பாக இன்னமும் இருக்கும். நடிகை ஜோதிகாவுக்காக வந்த இன்ட்ரோ சாங்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வரிசையில் 2000ல ரிலீஸ் ஆன குஷி படம் ஜோதிகாவுக்கு அவங்க கெரியர்லேயே ஒரு ஐகானிக் படம்னே சொல்லலாம். அந்த படத்தில் ஜோதிகாவோட இன்ட்ரோ சீனுக்கு ஒரு சாங் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷன்னாலும் கண்டிப்பாக இந்த சாங் இல்லாமல் இருக்கவே இருக்காது.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது.
இந்த சாங்கை தேனிசை தென்றல் நம்ம தேவா சாரோட மியூசிக்ல சிங்கர் ஹரிணி சூப்பராக பாடி கலக்கியிருப்பாங்க.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறதே. என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள் நதியாய் போகிறதே.
அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மறுபடியும் நடிகை ஜோதிகா நடிப்புல 2003ல வந்த காக்கா காக்கா படத்துல ஜோதிகாவோட இன்ட்ரோவுக்காக போடப்பட்ட இந்த ஒரு அமேசிங்கான இன்ட்ரோ சாங்.
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே.
இந்த சாங்கை ரசிக்காத 90s kids பொண்ணுங்க ஒருத்தர் கூட இருக்க சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சாங் அவ்வளவு சூப்பரா பொண்ணுங்களுக்கு பிடிச்ச சாங்கா இருந்துச்சு. இந்த சாங்கை ஹாரிஸ் ஜெயராஜோட ஃபீல் குட்டான மியூசிக்ல சிங்கர் கார்த்திக் அவர்கள் சூப்பரா பாடியிருப்பாரு.
அடுத்ததா மறுபடியும் ஜோதிகாவுக்காக 2002ல ரிலீஸ் ஆன 1 2 3 அப்படிங்கிற படத்துல ஏப்ரல் மலை மேகமே அப்படின்னு ஒரு இன்ட்ரோ சாங் வச்சிருப்பாங்க.
ஏப்ரல் மழை மேகமே, ஏப்ரல் மழை மேகமே,
இந்த சாங்கை எழுத்தாளர் தாமரை அவர்களோட வரிகள்ல தேனிசை தென்றல் தேவா மியூசிக்ல சிங்கர் அனுராதா மேம் சூப்பரா பாடியிருப்பாங்க.
இதழின் ஓரம் நெளியும் என் சிரிப்பில்.
அனுராதா மேமோட மேஜிக்கலான வாய்ஸ்ல ஜோதிகாவோட எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் இந்த சாங்கை எத்தனை தடவை கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக ஃபர்ஸ்ட் டைம் கேட்குற மாதிரியே இருக்கும்.
ஏப்ரல் மழை மேகமே, ஏப்ரல் மழை மேகமே,
அதுலயும் இந்த சாங்ல வர்ற வாழ்க்கை ரொம்ப அதிசயம் வாழ்ந்துதானே பார்க்கணும் அப்படிங்கிற வரிகள் எல்லாம் வேற லெவல்ல மோட்டிவேஷனாகவும் இருக்கும்.
வாழ்க்கை ரொம்ப அதிசயம், வாழ்ந்துதானே பார்க்கணும், வாழ்க்கை ரொம்ப.
இந்த லிஸ்ட்ல நெக்ஸ்ட் 2004ல ரிலீஸ் ஆன கில்லி படத்துல நடிகை த்ரிஷாவுக்காக கம்போஸ் பண்ண இந்த ஒரு ஃபேமஸான இன்ட்ரோ சாங்.
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்
இந்த சாங்கை எழுத்தாளர் பா விஜய் வரிகள்ல வித்யாசாகர் இசையில கேட்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு வைபை கொடுக்கும்.
தாய்முகம் பார்த்த நாள் தாவணி போட்ட நாள் மறக்கும்.
இந்த சாங்குக்கு ஸ்கூல் ஆனுவல் டேல சின்ன சின்ன குழந்தைகள் ஸ்டெப்பை மறந்துட்டு யோசிச்சு யோசிச்சு கியூட்டா ஆடுறதை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும்.
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்
அடுத்ததா 2007ல ரிலீஸ் ஆன உனக்கும் எனக்கும் அப்படிங்கிற படத்துல நடிகை த்ரிஷாவுக்காக போட்ட இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
பூ பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டை.
இந்த சாங்கை எழுத்தாளர் நா முத்துக்குமார் தான் எழுதியிருப்பாரு. இந்த வரிகளை கேட்கும்போது ஒரு பொண்ணோட சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் கூட அவ்வளவு அழகுன்னு உணர்த்துற மாதிரி எழுதியிருப்பாரு.
ரங்கோலி காலம் எதுக்கடி கொஞ்சம் வெக்கப்படு, கன்னத்தில் வண்ணம் பிறகு.
மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்ல சங்கர் மகாதேவன் இந்த சாங்கை அருமையா பாடி கொடுத்திருப்பாரு.
ஆத்துக்குள்ள நீ குளிச்சா அங்க உள்ள மீன் எல்லாம்.
இதுல அடுத்து 1994ல ரிலீஸ் ஆன மே மாதம் அப்படிங்கிற படத்துல நடிகை சோனாலி குல்கர்னி அவங்களுக்காக போட்ட மார்கழி பூவே அப்படிங்கிற இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
மார்கழி பூவே மார்கழி பூவே,
இந்த சாங்ல ஸ்டார்டிங்ல வர்ற ஃப்ளூயட் மியூசிக்லாம் சுப்ரபாதம் சாங்கோட டியூன்ல கேட்கறதுக்கு ஃபீல் குட்டா இருக்கும். இசை புயல் AR Rahman இசையில சிங்கர் சோபா சங்கர் அவங்களோட வாய்ஸ்ல இந்த சாங்கை மலைகள் நிறைஞ்ச அந்த விஷுவல்ஸோட சேர்த்து பார்க்கும்போது அப்படியே நம்மளையே அறியாம வேற ஒரு உலகத்துக்குள்ள மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும்.
என்று மீதப்பேன்
அடுத்ததா 2005ல ரிலீஸ் ஆன மலை படத்துல நடிகை ஸ்ரேயா சரணுக்காக போட்ட இந்த ஒரு இன்ட்ரோ சாங்.
நீ வரும்போது நான் மறைவேனா?
பொதுவாகவே நம்மள நிறைய பேருக்கு மழை பிடிக்கும், மழையில நனையிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா மழையே பெய்யலனாலும் இந்த சாங்கை கேட்டா அது மழையில நனையிற ஃபீலை கொடுக்கற அளவுக்கு இருக்கும்.
நீ வரும்போது நான் மறைவேனா?
இந்த சாங்கை தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக்ல சித்ரா அவங்களோட மேஜிக்கலான வாய்ஸ்ல பாடி கலக்கியிருப்பாங்க.
முத்துமழை முத்துமழை மூக்கின் மேலே.
அடுத்ததா அதே ஸ்ரேயா சரணுக்காக 2009ல ரிலீஸ் ஆன கந்தசாமி படத்துல வச்ச இந்த ஒரு ஸ்டைலிஷான இன்ட்ரோ சாங் தான் இருக்கு.
இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ, நான் ஒரு
இந்த சாங்கை எழுத்தாளர் விவேகா அவங்களோட வரிகள்ல தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்ல சிங்கர் ரீட்டா அப்படிங்கிறவங்க செம்ம ஸ்டைலா பாடியிருப்பாங்க.
Allegra, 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 Allegra.
அதுலயும் குறிப்பா இந்த சாங்ல நேற்று போயாச்சு நாளை புதிதாச்சு இன்று மட்டும்தான் நிலையானது அப்படிங்கிற லிரிக்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கு நல்ல மோட்டிவேஷனா நம்மளே அடாப்ட் ஆகி கேட்க வைக்கும் அந்த அளவுக்கு இருக்கும்.
நேற்று போயாச்சு, நாளை புதிராச்சு, இன்றே.
ஃபைனலா நாம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த சாங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த லிஸ்ட்டில் இன்னும் நிறைய சாங்ஸ் இருக்குது. அந்த சாங்ஸ் எல்லாம் பார்ட் 2வா இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த வீடியோ வேணும்னா பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுட்டு போயிருங்க.